வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் முருங்கைக்காய் ரசம். மூணு முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணீர் சேர்த்து உப்பு மஞ்சப்பொடி போட்டு இந்த முருங்கைக்காயை வேக விடுறோம். இது ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் ஓரளவு வெந்துடும். அதோட ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்க்குறோம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்தோடனே வழக்கமாக நம்ம ரசத்துக்கு எடுக்கிற மாதிரி புளி கரைச்சி மூணு டம்ளர் தண்ணீர் விட்டுருக்கோம் அதில். ஸோ இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். இது ஒரு கொதி வரும்போது நம்ம இதில் மூணு டீஸ்பூன் ரச பவுடர் சேர்க்குறோம். அதை கலக்க வேண்டாம். ரசப்பொடி சேர்த்துட்டு அப்படியே பொங்கி வந்தோடனே அதை நிறுத்திடலாம். நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாளித்து போட வேண்டியதான். முருங்கைக்காயோடையே நம்ம சாப்பிட்றோம். இப்போ முருங்கைக்காய் எடுத்துட்டு இந்த ரசம் தயாரானதுக்கப்புறம் உங்களுக்கு முருங்கைக்காயை தனியாக எடுத்து அதை மேஷ் பண்ணி அதில் உள்ள சாறு மட்டும் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட்டு முருங்கைக்காயோட சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவசியமாக அந்த ரசம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை தவிர நம்ம வந்து வாழைக்காய் கத்திரிக்காய் அவியல், இதை நீளமாக நறுக்கி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, சீரகம் வச்சு அரைச்சி ரெண்டு பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம். ஸோ அதை அரைச்சி போட்ட உடனே அந்த அவியல் கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு பேனில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டு இந்த அவரைக்காயை பொடியாக நறுக்கி, பார்த்தா பீன்ஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக நறுக்கி அதை நம்ம சேர்க்குறோம். இதை நம்ம பேனை மூடி வச்சு குறைச்ச தீயில வச்சா அது வெந்துடும். இதுக்கு தண்ணீர் விட தேவையில்லை. இப்படியே இது வெந்ததுன்னா இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லாவும் இருக்கும், அப்புறம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கார்னிஷ் பண்ணிட்டோம். அவியலும் தயாராகிடுது. ஸோ வாழைக்காய் கத்திரிக்காய் அவியல், முருங்கைக்காய் ரசம், அவரைக்காய் கறி எல்லாம் தயார்.